Welcome to Kanakaraj real estate. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. R C வீட்டோட ஒரு பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வீடுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, பிஏபி வாய்க்கால் பாசனங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. வீடு கிழக்கு பார்த்துருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமு, அட்டாச்சு, ஹாலு, கிச்சனு எல்லாமே இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியும் விவசாயமெல்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க. கிணறு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. வாஸ்துப்படி கிணறு இருக்குதுங்க. வீட்டுக்கு வந்து வாஸ்துப்படி தொட்டி கட்டிக்கிறாங்க. நீங்கள் திறந்தோப்பு பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. அருமையாக விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டு கொஞ்சம் பெருசாக வாங்கலாங்கிறக்கோசரம் இதை கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் ஒரு ஏக்கர் வாங்கி விவசாயம் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணி பார்த்துட்டு ஓகேங்கிற பட்சத்தில் பெருசாக வாங்கிக்கலான்ட்டு இருந்தாங்க. அதனால் பண்ணி உங்களுக்கு இதை விட பெருசாக வாங்கலாங்காட்டி இந்த ஒரு ஏக்கரை கொடுக்குறாங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தான். கிணத்துலேயே தண்ணி ஓடுதுங்க. பெரிய அட்வான்டேஜ் பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் தன லேண்டு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. வீட்டோடையில் ஒரு ஏக்கருங்கிறது எங்கேயும் இல்லைங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.